தனஞ்செயன், இந்த தனஞ்சயனை பற்றி மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து நாம பேசாத இடமே கிடையாது. பல பேருக்கு கேள்வியே இருக்கும், என்னடா இது எப்ப பார்த்தாலும் தனஞ்சயன் தனஞ்சயன்னு சொல்றாரே, இது வேற யாராவது இந்த மாதிரி சொன்னது ஆதாரமா இருக்கா அப்படின்னு. யாரோ சொன்னதல்ல, பதஞ்சலி மகானே அதற்கு ஆதாரத்தை நமக்கு சொல்றார். அதை பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சிக்க போறோம், ஒரு அபூர்வமான உண்மை ஒன்றை. குருவே சரணம். நம்ம சபையினுடைய பெரும்பாலான சமீபத்திய வீடியோக்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தனஞ்சயனை முன்னிலைப்படுத்தியிருப்போம். தனஞ்சயன், அதற்கு ஏன் தனஞ்சயன்னு பேர் வந்துச்சு, தனஞ்சயன் சித்தர்கள் பார்வையில என்னவா இருந்துச்சு, தனஞ்சயனுக்கான வல்லமை வலிமை என்ன, தனஞ்சயனை நாம் பயன்படுத்தணும்னா நமக்கு என்னென்ன நன்மைகளும் அதிசயங்களும் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ பலருக்கும் அது ஆச்சரியமாக இருக்கும், சிலருக்கு கேள்வி வரும், என்ன ஆதாரம் இருக்குது? ஏன்னா இப்போ எல்லாருமே என்ன கேட்பீங்கன்னா ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் பதஞ்சலி மகான் யோக சூத்திரத்தை எழுதும் பொழுது முதல் முதலாகவே முதல்ல ஒருத்தரை வணங்குறார். அவர் யாருன்னா தனஞ்சயனை தான் வணங்குறார். அவருடைய குவாலிட்டியை, அவருடைய வல்லமையை சொல்லி தனஞ்சயன் வணங் நம்முடைய பதஞ்சலி மகான் வணங்குறார். எப்படின்னா, இவர் தான் என்னை முழுமையாக இதை வடிவமைப்பதற்கு துணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சு முதல்ல தனஞ்சயனை தான் வணங்குறார். எப்படி வணங்குறார் அப்படின்னா, துன்பங்கள் அற்றுப்போனவரும், அவருக்கெல்லாம் கஷ்டமே கிடையாது, அவருக்கு துன்பங்களே கிடையாது, அவர் இருக்கிற இடத்துலையும் துன்பம் இருக்காது, அவருக்கும் துன்பம் கிடையாது. இப்போ அவர் இந்த பிரபஞ்சம் உருவான ஆதி முதல் இன்று வரை துன்பங்கள் அப்படின்னா என்னன்னே தெரியாதவர். அப்படின்னா நம்ம பார்வையில சொல்றதா இருந்தா எதிர்மறையான எதுவுமே இல்லாதவர், அவருக்கும் கிடையாது, அவர் இருக்கிற இடத்துலையும் கிடையாது. அதைத்தான் அப்படி முதல் வார்த்தையில சொல்றார். உக்கிரமான விஷத்தை உடையவரும், அந்த விஷத்தை உடையவர்னு கூட சொல்லலை, உக்கிரமான விஷத்தை உடையவர் அப்படிங்கிறாரு. அந்த விஷத்துக்கு அப்படி என்ன குவாலிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்றேன். எந்த விதமான கர்மானாலும் எல்லாராலையும் அழிச்சிட முடியாது. ஒரு சிலருக்கு அந்த குவாலிட்டி இருக்கும், இந்த மாதிரி விஷயத்தை என்னால் சரி பண்ணிட முடியும், இந்த மாதிரி உன் வாழ்க்கை என்னால் மாத்திர முடியும் அப்படின்னு ஒரு சிலருக்கு ஒரு குவாலிட்டி இருக்கும். ஆனால் அந்த ஒரு சிலராலும் கூட ஒரு மனுஷனுக்கு செய்ய முடியாத சில விஷயங்கள் இருக்கும். ஐயோ இது என் லிமிட்ல இல்லைங்க, இது என்னால் செய்ய முடியாது, இதெல்லாம் அவ்வளோதாங்க உங்க தலையெழுத்து, இதை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு இருக்கும் பாருங்க. அப்படிப்பட்ட விஷங்களை, அப்படிப்பட்ட விஷயங்களை, அப்படிப்பட்ட தோஷங்களை, சாபங்களை அழிக்கும் வல்லமை இருக்குது. அதைத்தான் சொல்ற உக்கிரமான விஷம். இப்ப விஷம் அப்படின்னா நீங்க தவறா மட்டும் யோசிக்க முடியாது. அந்த விஷம் பிரயோகம் செய்யும் இடத்தில் அழியாததும் அழியும், அதுதான் அதுக்கு அர்த்தம். அப்போ உக்கிரமா இருக்கும் அந்த விஷம். சாதாரண விஷம் கூட ஒரு சிலருக்கு போய் எஃபெக்டா வேலை செய்யாது, ஆனா இந்த விஷம் போனா வேலை செஞ்சிரும் அப்படிங்கிற அர்த்தத்துல சாதாரணமா சில பேர்கிட்ட நீ பிரார்த்தனை பண்ணினா ஒரு லிமிட்டா தான் உனக்கு அருள் கொடுப்பாங்க. உன் பிறவி அறுக்கணும்னு நினைப்ப, உன்னுடைய கடந்த ஜென்ம கடந்த பிறவிக்கான தோஷங்களை அழிக்கணும்னு நினைப்ப. ஆனா அதுக்கெல்லாம் ஒரு சிலர் வந்து அதுக்கான எலிஜிபிலிட்டி அவங்ககிட்ட இருக்காது, அவங்களால அது முடியாது. ஆனா முடியறதுக்குன்னே ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் உக்கிரமான விஷத்தை உடையவன் தனஞ்சயன். அவன் நினைத்தால் எந்த ஜென்ம தோஷமாக இருந்தாலும், எத்தனை ஜென்ம தோஷமாக இருந்தாலும் அவனுக்கு மட்டுமே அந்த தரம் இருக்கிறது அப்படிங்கிற அர்த்தத்தில் அந்த வார்த்தையை சொல்றார். அநேக முகங்கள் உடையவர் அவர். அப்படியெல்லாம் இல்லையப்பா, நீ நினைக்கிற மாதிரி அவருக்கு தனஞ்சயன் ஒரு பேர் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு விநாயகன் ஒரு பேர் இருக்கு, மகாலட்சுமின்னு ஒரு பேர் இருக்கு, ஆதிசேஷன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, கால பைரவன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த மாதிரி பல பெயர்கள் அவருக்கு இருக்கு. அநேக முகங்கள் அப்படின்னா அவருக்கு ஒரு இடத்துல இருந்து மட்டும் செயல்படுவாருன்னு நினைக்காத, அவர் எந்த வீட்டுக்கும் போக வேண்டிய ரைட்ஸ் அவருக்கு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியில அவருக்கு தேவைப்பட்ட எந்த நாடியில வேணாலும் போற ரைட்ஸ் அவருக்கு மட்டும்தான் இருக்குது. முகங்கள்னா தொடக்கம், எந்த இடத்துல வேணாலும் அவர் செயல்படுவாரப்பா. மற்றவங்க கூட லிமிட்டேஷன் வச்சிருப்பாங்க, எனக்கு இந்த நாடி மட்டும்தாங்க ரைட்ஸ் இருக்கு, எனக்கு இந்த சக்கராசோட மட்டும்தாங்க தொடர்பு இருக்கு, எனக்கு என் வேலை இவ்வளவுதாங்கன்னு ஒரு லிமிட் இருக்கும். பட் இவருக்கு மட்டும் எந்த இடத்திலும் செயல்படக்கூடிய வலிமை இருக்குது. அவருக்கு பல பேர் இருக்கு, அவர் செயல்படக்கூடிய விதத்தை பொறுத்து அவருக்கு பல பெயர்கள் இருக்குன்னு கூட சொல்றாங்க. அநேக முகங்களை உடையவரும் அப்படின்னு சொல்லிட்டு யோக சித்தியை கொடுப்பவரும். கடைசியாக அவர் என்ன சொல்றாருன்னா, யோக சித்தி, என்னென்னமோ முயற்சி பண்றேன், யோகத்துல ஜெயிக்கணும், இறைவனை பார்க்கணும், பிறவியை அறுக்கணும், எவ்வளவோ முயற்சி பண்றேன். அனைவருக்கும் தெரியாத ஓர் ஒப்பற்ற ரகசியம், தனஞ்சயன் என்ற காற்றினுடைய அருமையும் பெருமையும் தெரியாமல், அவனுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் யோகத்தில் சித்தி என்பது கிடையாதுங்கிறது பதஞ்சலியே ஆதாரபூர்வமா சொல்ற. யோகத்தில் சித்தியை கொடுப்பவன், எப்போதும் தியானத்தில் இருப்பவன் அப்படிங்கிறார். அப்படி ஒரு வலிமை இருக்குதப்பா அவனுக்கு. ஆனால் அவனை பயன்படுத்த தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் அவனை விழிப்படைய செய்ய முடியும். அல்லாத போது அவன் எப்போதும் தியானம் என்று சொல்லக்கூடிய மெய்மறந்த நிலையில் இருப்பாங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தனஞ்சயன் தனஞ்சயனுக்கு கீழே எல்லா விதமான காற்றுகளும் அவரவர் வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. தனஞ்சயன் மட்டும் சைலண்டா மூலாதார பகுதியில் அமைதியா உறக்கத்திலேயே இருப்பாருன்னு சொல்றார். அப்ப அவரு எழுந்தால் என்ன நடக்குங்கிறத ஏற்கனவே சொல்லிட்டார். அப்படிப்பட்டவன் எப்பொழுதும் தூக்கத்திலேயே தியான நிலையிலேயே அமைதியாக இருக்கிறான் அப்படிங்கிறார். சர்ப்ப ராஜாவான ஆதிசேஷன். சர்ப்பம்னா பாம்புன்னு சொல்லுவாங்க. இங்க பாம்பு இல்லை, காற்று. காற்றுகளுக்கெல்லாம் ராஜாவான ஆதிசேஷன். ஆதினா முத முதல்ல, சேஷன்னா பாம்பு, இல்லைன்னா காற்று. இவன் முதன் முதலாக உருவானவன், காற்றுகளுக்கெல்லாம் ராஜாவாக முதன் முதலாக அறியப்பட்டவன் அப்படின்னு பதஞ்சலி சொல்றார் பார்த்துக்குங்க. சர்ப்ப ராஜாவான ஆதிசேஷன் உலக அனுக்கிரகத்திற்காக அநேக ரூபமாக அவதரிக்கிறாராம். உலகத்தை அனுகிரகிக்க பல ரூபமான எனக்குள்ளாரையும் தனஞ்சயன், இன்னொரு ஒருத்தர் தனஞ்சயன், அடுத்த இன்னொரு ஜீவனுக்குள்ளாரன்னு பல ஜீவனுக்குள்ளார அவர் அவதரிச்சுக்கிட்டே இருக்கிறார். அவதரித்த உடலிலெல்லாம் அந்த உடலை காப்பாற்றுவதற்காக, அவருடைய ஆயுளை காப்பாற்றுவதற்காக, அவருடைய வாழ்க்கையை ஆரோக்கியத்தை காப்பாற்றுவதற்காக அவதரிச்சுக்கிட்டே இருக்கிறார். உள்ளுக்குள்ள நுழைஞ்சிக்கிட்டே இருக்கிறார். எல்லா ஜீவர்களிடத்திலும் தனஞ்சயன் இருக்கிறான், உள்ள வந்துகிட்டே இருக்கிறான், இந்த உலகத்தை கவனிக்கிறான், உலகத்தோடு உலகமாக உலகோடு உலகாக பின்னி பிணைந்து வாழ்கிறான் அப்படிங்கிறார். அப்படிப்பட்டவன் அவர் சொல்றாரு, எங்கேயுமே இல்லைன்னு சொல்ல முடியாது, அவன் இல்லாத இடமே இல்லை. அப்படிப்பட்டவன் உங்களை ஆசீர்வதிப்பான். இதை யோக சூத்திரத்தை தெரிஞ்சுக்கணும்னு உள்ள வந்திருக்கீங்கப்பா, நானும் உங்களுக்கு சொல்ல போறேன்ப்பா, நான் எழுத போறேன்ப்பா, நம்மையும் சேர்த்து என்னையும் சேர்த்து எல்லாத்தையும் அவன் ஆசீர்வதிப்பான்னு சொல்லி முடிக்கிறார். இதை நான் சொல்லலை, பதஞ்சலி மகான் சொல்றார். இந்த உலகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா த தனஞ்சயனை எப்படி பார்க்கும்னா, பத்து வாயுக்குள்ள பத்தாவதா இருக்கக்கூடிய வாயுன்னு பார்க்கும், அவ்வளவுதான். நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, எதுக்கு அந்த காற்றுக்கு தனஞ்சயன்னு பேர் கொடுத்தாங்க? அப்போ அந்த தனஞ்சயன்கிற கா பேருக்கும் அந்த காற்றுக்கும் ஏதாவது கனெக்ஷன் கனெக்ட் ஆகுதா? அப்ப தனஞ்சயன்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருக்கும்? அந்த அர்த்தத்துக்கும் அந்த காற்றுக்கும் என்ன கனெக்ஷன்? இப்படி தேடும் பொழுதுதான் பிரமிப்பான ஆச்சரியமான உண்மைகள் புரிஞ்சுது. இந்த காற்றை கடவுளுக்கு இணையாக sitharkal பார்த்தது ஏன் அப்படின்னும், அந்த காற்றுகளுக்கு எத்தனை வலிமை இருக்குங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. இது யாருக்கு பிடிக்கும் அப்படின்னா, இந்த வாழ்க்கையை எப்படி வாழணும், வாழ்க்கையை முடிக்கும்போது எப்படி முடிக்கணும்னு தேடுறீங்க பாருங்களா, பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இந்த உண்மை புரியும், பிடிக்கும். தனஞ்சயன் எப்பொழுதுமே கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் எல்லா டைம்லையும் அவர் தான் கிங்கு. குருவே சரணம்.
ஓ.